நீங்க பார்க்க சாக்கடை வேற எங்கேயுமே கிடையாது. நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ரொம்ப பழம்பெருமையான தாமிரபரணி ஆறு தான் ஏரல் ஏரல் ஆறு தான் இது. பாருங்க, நம்ம அந்த இடத்த எப்படி வச்சிருக்கோம்னா, ஏரல் ஆற்றுக்கு தான் பாதி குப்பைகள் அங்கதான் போய் குப்பை கிடங்கு மாதிரி வச்சிருக்காங்க. அங்கதான் குப்பைகள் எரிக்க வேற செய்றாங்க. தண்ணி ஒரு பக்கம் மாசுபடுறது ஒரு பக்கம், காத்து ஒரு பக்கம் மாசுபடுது. இது பக்கம் இந்த வடிகால பாருங்க. இந்த வடிகால் வந்து பாத்தீங்கன்னா ஏரல் உள்ள எல்லா கழிவுமே, அதாவது பஜார் உள்ள கழிவுகள், அதாவது இறைச்சி கடையில் உள்ள கழிவுகள் எல்லாமே இங்கதான் வந்து சாக்கடை மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க. மக்களே சிந்திங்க. ஆக்சுவலா நம்ம அரசியல்வாதி மட்டும் சார்ந்து இல்லாம இந்த மாதிரி இடத்த நாமளும் கூட்டு முயற்சியோட சேர்ந்து இதை நம்ம கிளீனா வச்சாதான் நம்ம வருங்கால சன்னதிகளுக்கு நம்ம எதையாவது ஒண்ணு இந்த மாதிரி நீர் வளங்களை வச்சுட்டு போக முடியும். இப்படி நம்ம இந்த இடத்துல நம்ம இப்படி கேவலமா வச்சோம்னா பிற்காலங்களில் அந்த தண்ணியை நம்ம யாருமே நமக்கே அதை யூஸ் பண்ண முடியாத மாதிரி ஆயிரும். எனவே மக்களே, நாம் கூட்டு முயற்சி தான் இந்த இடத்தை நம்ம சுத்தமாக்க முடியும். எனவே இங்க குப்பைகளை ஆஹ் என்ன சொல்றது எரிக்காமலும் இந்த இடத்த வந்து கழிவுகளை வந்து இது பண்ணாம ஒரு சாக்கடையாக இல்லாம ஒரு நல்ல நீராக வைக்கணும்னா நாம சேர்ந்து ஒரு முயற்சிப்போம் என்று இந்த வீடியோ மூலமா உங்களை நான் பதிவிட்டு நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தாய் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தழகியா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு.